நண்பர்களே வணக்கம். கோவை மாவட்டத்தில் கூடுதல் தளர்வுகள், அதிகம் கட்டுப்பாடுகள். ஆட்சியர் சமீரன் உத்தரவு பிறப்பித்துள்ளார். அதில் என்னென்ன கட்டுப்பாடுகள் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். கோவை மாவட்டத்தில் ஞாயிற்றுக்கிழமைகளில் மளிகை கடைகள், பால், காய்கறி கடைகள் மற்றும் அத்தியாவசிய கடைகளை தவிர அனைத்து கடைகளும் விடுமுறை விட சொல்லியிருக்கிறாங்க. அதுபோக டீ கடை, உணவகங்கள் காலை எட்டு மணி முதல் இரவு பத்து மணி வரை பார்சலுக்கு மட்டும்தான் அனுமதி கொடுத்துருக்குறாங்க. உழவர் சந்தை ஐம்பது பர்சன்ட் ஆட்களோட செயல்பட சொல்லியிருக்கிறாங்க. அதுபோக மொத்த மார்க்கெட்டு ஐம்பது பர்சன்ட் சுழற்சி முறையில் வேலை செய்ய சொல்லியிருக்கிறாங்க. இருபதாம் தேதி அனைத்து கடைகளின் கண்காணிப்பாளர்கள் வைத்து பணியாளர்கள், முதலாளிகள் கொரோனா தடுப்பூசி ஒரு தவணையாவது செலுத்தியிருக்க வேண்டும், அதை உரிமையாளர்கள் உறுதிப்படுத்த வேண்டும் என்பதையும் சமீரன் ஆட்சியர் சமீரன் அவர்கள் உத்தரவு பிறப்பித்துள்ளார். கொரோனா தொற்று அதிகமாகிக் கொண்டு தான் வருகிறது. இந்த க க நடைமுறைகளெல்லாம் கண்டிப்பாக கடைபிடித்து கொரோனா தொற்றை குறைப்பதற்கு வியாபாரிகள், பொதுமக்கள் ஆதரவு கொடுக்குமாறு ச ஆட்சியர் சமீரன் அவர்கள் கேட்டுக்கொள்கிறார். நன்றி, வணக்கம்.